This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருத்தலத்தினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ விஜயநாதேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிஜயமங்கை அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். அர்ஜுனன் வில்லால் அடித்த தடத்தை இன்றும் லிங்கத்தின் மீது காணலாம். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது நாற்பத்தி ஏழாவது தேவார தலமாகும். இந்த திருக்கோயிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலவர் கிழக்கு நோக்கியும் அம்மன் தெற்கு நோக்கியும் அருள் பாலிக்கின்றனர். அருள் ஆயுள் விருத்தி வழிபாடு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இருவரும் இந்த தலத்தை போற்றி தேவாரம் பாடியுள்ளார்கள். திருநாவுக்கரசர் யமனை சம்ஹாரம் செய்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டு பாடியுள்ளார். இதனால் ஆயுள் விருத்திக்காகவும் ஆயுள் தோஷம் நோயால் பாதிக்கப்பட்டோர் குணமடையவும் இங்கு வேண்டிக் கொள்கின்றார்கள். செயல்களில் வெற்றி பெற, தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற விஜயநாதரை வழிபட்டு வரலாம். அம்பாள் மங்களநாயகி தனிச்சன்னதியில் இருக்கின்றாள். படித்து முடித்து முதலில் வேலைக்கு செல்பவர்கள் தேர்வில் வெற்றி பெற விஜயநாதருக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்கிறார்கள். அளவில் சிறிய இக்கோயிலின் கோபுரம் கிடையாது. கோயிலுக்கு எதிரில் வெளியே அர்ஜுன தீர்த்தம் உள்ளது. பிரகாரத்தில் அணுக்கை விநாயகர், சண்டிகேஸ்வரர், காலை பைரவர், சூரியன் நால்வர் உள்ளனர். சிவன் சன்னதி கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி மட்டும் இருக்கின்றார். இந்த திருக்கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழர் கால முறைப்படி கட்டப்பட்ட கோவில் இது. இங்கு மூலஸ்தானம் கோபுரம் பெரியதாகவும் ராஜகோபுரம் சிறியதாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. அம்மன் மங்களநாயகி நான்கு திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கின்றார். முன் இரண்டு கைகளில் அபயமுத்திரையும் பின் இரண்டு கைகளில் ஒரு கையில் அச்சர மாலையும் ஒரு கையில் நீலோத்பவ மலருடனும் அருளுகின்றாள். அருணகிரிநாதர் இத்தல முருகன் முருகனை திருப்புகழில் பாடியுள்ளார். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரத போரின் போது பாண்டவர்கள் கௌரவர் படையினர் ஒருவருக்கொருவர் நிகராக போ போரிட்டு கொண்டிருந்தார்கள். இவ்வேளையில் வேதவியாசர் அர்ஜுனனிடம் சிவனை வணங்கி பாசுபத அஸ்திரம் பெற்றால் எளிதில் துரியோதனனை வெற்றி கொள்ளலாம் என ஆலோசனை கூறினார். அதன்படி அர்ஜுனன் சிவனை வேண்டி தவமிருந்தான். இதை அறிந்த துரியோதனர் முகா முகாசுரனை அனுப்பி தவத்தை கலைக்க முயன்றார். பன்றி வடிவில் வந்த அசுரனை அர்ஜுனன் வீழ்த்தினான். அங்கு வந்த ஒரு வேடன் தானே பன்றியை வீழ்த்தியதாக சொன்னார். இருவருக்கும் வாக்குவாதம் உண்டானது. அவ்வேளையில் சுயரூபம் காட்டிய சிவன் பாசுபத அஸ்திரம் கொடுத்தார். அருகில் இருந்த அம்பாள் சிவனிடம் ஆயுதங்களில் உயர்ந்ததான பாசு பாசுபதாஸ்திரம் பெறுவதற்கு அர்ஜுனன் தகுதி பெற்றவன் தானா என்றாள் சந்தேகத்துடன். சிவன் அவளிடம் அர்ஜுனன் ம மஸ்ய ரேகை, அதாவது அதிர்ஷ்ட ரேகை பெற்றவன், எனவே அவனுக்கு அஸ்திரம் கொடுக்கலாம் என்றார். அர்ஜுனனும் அம்பா அம்பாளிடம் பணிந்து நின்று தன் ரேகைகளை காட்டினாராம். அதன்பின் அம்பாள் சம்மதிக்கவே சிவன் பாசுபத அஸ்திரத்தை அவனிடம் கொடுத்தார். அர்ஜுனர் தனக்கு அருள் செய்ததைப் போல இங்கிருந்து அருளும்படி வேண்டவே சிவன் எழுந்தருளினார். அர்ஜுனனுக்கு விஜயன் என் விஜயன் என்றும் பெயருள்ளதால் சிவன் விஜயநாதர் என்று பெயர் பெற்றார். தலத்திற்கும் திருவிஜயமங்கை என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை, சிவராத்திரி, பங்குனியில் திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை திறந்திருக்கும். மற்ற நேரங்களில் அர்ச்சகரை அழைத்து சென்று சுவாமி தரிசனம் செய்யலாம். இந்த திருக்கோவிலுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆயுள் விருத்திக்காகவும் ஆயுள் தோஷம் நோயால் பாதிக்கப்பட்டோர் குணமடையவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். செயல்களில் வெற்றி பெற, தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற விஜயநாதரை வழிபட்டு வரலாம். திருமணத்தடை உள்ளவர்கள் வழிபாடு செய்து பலனடைகிறார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்து நெய் தீபம் ஏற்றி கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அர்ஜுனன் வில்லால் அடித்த தடத்தை இன்றும் லிங்கத்தின் மீது காணலாம். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ விஜயநாதேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.